ஊரின் சிறப்புக்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. சங்ககால ஊர் பெயர் கூட இருக்கலாம். அப்படியான ஒரு ஊர் தான் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டத்தில் இருக்கும் பூதப்பாண்டி என்னும் ஊர். இந்த ஊர் ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியனால் நிறுவப்பட்ட ஒரு ஊராக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பாண்டியர்களுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாகவும் இது இருந்திருக்கிறது. இந்த பூதப்பாண்டிக்கு 16, 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு நாஞ்சில் நாட்டு பூதப்பாண்டி என்றும் பூதை பாண்டி என்றும் குறிப்பிடுகிறது. இந்த பூதப்பாண்டி ஊரில் ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டி என்று சொல்லும் பொழுது சங்க காலத்தில் அகநானூறு புறநானூறு பாடல்களை பாடிய பூதப்பாண்டி என்றது இந்த ஊருக்கு பெயராக சூட்டப்பட்டுள்ளது. அகநானூறு 25வது பாடலையும் புறநானூறு 71வது பாடலையும் பாடியவர். அதே போல புறநானூற்றில் ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியனுடைய மனைவி கோப்பெரும் பெண்டு கணவன் இறந்த பிறகு தீயில் பாய்ந்து உயிர் நீக்கும் முன் பாடிய பாடலாக புறநானூறு 246வது பாடல் பூதப்பாண்டியை நினைவுபடுத்துகிறது. இப்படியாக பூதப்பாண்டியன் நிறுவிய ஒரு இடமாக இந்த ஊருக்கு பூதப்பாண்டி என்று பெயர் சொல்லப்படுகிறது. இன்னொரு சிறப்பு, இந்த ஊரில் பொதுவுடைமை கட்சி தலைவராக, அதுபோக பொதுவுடைமை மேடைகளில் தமிழ் இலக்கியத்தையும் பண்பாட்டையும் இணைத்து பேசக்கூடிய பா.ஜீவானந்தம் அவர்கள் பிறந்த ஊர் இந்த பூதப்பாண்டி என்பது சிறப்புக்குரியது.